Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் தொட்டில் குழந்தை திட்டத்துக்கு கீழே ஆள் எடுக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து அஞ்சு வேக்கண்ட் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு வேக்கண்ட் வந்து கலெக்டர் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்க்கலாம். தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழ் காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர் பணியிடத்துக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு தகுதியும் மாதாந்திர தொகுப்பூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறும் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பாளர், மேற்பார்வையாளர் இந்த ரெண்டு இதுக்கும் டுவெல்த்து வந்து எலிஜிபிலிட்டி, டுவெல்த்து படிச்சிருக்கணும். அதுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தொகுப்பூதியம் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து செவிலியர். இதில் வந்து ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் அப்ளை பண்ணணும், பெண்கள் மட்டும்தான் தேவை. ஸோ இந்த பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கணும். இதுக்கு வந்து மாதாந்திர தொகுப்பூதியம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இரண்டு உதவியாளர். ஸோ இதுவும் வந்து பெண்கள் மட்டும்தான் தேவை. இந்த பணியிடத்துக்கு எட்டாம் வகுப்பு தகுதியும் மாதாந்திர தொகுப்பூதியம் நாலாயிரத்தி ஐநூறும் கொடுக்குறாங்க. அதேமாதிரி காவலர் பணியிடத்துக்கு எட்டாம் வகுப்பு தகுதியும் மாதாந்திர தொகுப்பூதியமாக நாலாயிரத்தி ஐநூறும் வழங்கப்பட உள்ளது. ஸோ இந்த பணியிடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு சேலம் கலெக்டர் ஆஃபீஸில் நேரில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுக்கான விண்ணப்பங்களை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், அறை எண் நானூற்றி பதினைந்து, நாலாம் தளம். ஸோ அந்த ஃபோ ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கிற அந்த மாவட்ட ஆட்சியரகத்தில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அது இந்த ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும். நேரில் தான் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். Okay, thank you.